ஆன்மீக அன்புக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 21ஆம் தேதி 3/2/2025 பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை. இன்று சஷ்டி சுபமுகூர்த்தம். இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 5 மணிலிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய திதி இன்று காலை 10:12 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:07 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:35 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 10:12 வரை பாலவம், பின்பு இரவு 7:03 வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் முறுக்கன். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 4:07 வரை மகம், பின்பு பூரம். இன்று பகல் முழுவதும் பூரத்துக்கு சந்திராசிரமம். உடைய பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்களா? முதல் ராசியாக மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சு சென்றவர்கள், விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களே வந்து சேரக்கூடிய, உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய வீடு மனை சார்ந்த சில விஷயங்கள் நல்லா உதவிகள்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்க போகுது. அலுவலக பணியில் கொஞ்சம் விவேகத்தோடு பொறுமையாக செயல்படுத்தி கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் உறவினர் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. அந்த வீடு மாற்றுவது சம்பந்தமான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. சில விஷயங்களை கொஞ்சம் பெரியவருடைய ஆலோசனை பெற்று செய்வதால் நல்ல ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும். தெளிவான சில விஷயம் செஞ்சு முடிக்க முடியும். பார்த்துங்க. கல்வி பணியில் இருந்து வந்த ஆர்வம் எல்லாம் நீங்கி ஒரு சுறுசுறுப்பான காலகட்டமாக அமைப்போது. சிக்கல்கள் குறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது. ஆனால் கொஞ்சம் பேச்சுக்களை கொஞ்சம் கவனம் பாருங்கள். சுப நிகழ்ச்சி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. இந்த எதிர்காலத்துக்கான சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த சில பணிகள்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்பு நிறையக்கூடிய காலகட்டமாகும். வெளிவாட்டிலிருந்து ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த பொழுதுபோக்கு செயலால் விரயங்கள் ஏற்படலாம்.
நன்மை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மிதுனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உறவினர் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு கல்வி பணியில் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நிலையும், துணைவர் வழியில் கொஞ்சம் உறவுகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. வியாபார நிமித்தமான எண்ணங்களும் அதுக்கான ஒரு செயல் திட்டமும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. மற்றபடி அரசு சார்ந்த சில விஷயங்களை கொஞ்சம் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பணி நிமித்தம் சில நுட்பங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமைது. உங்களுக்கு ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கடகராசி வந்து பார்த்தா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒரு நெருக்கம் அதிகக்கூடிய நாளாகவும், சுபகாரியம் சம்பந்தமான சில விஷயங்களை கொஞ்சம் விரயங்கள் ஏற்பட போது உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆசைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது. உங்களுக்கு திட்டமிட்ட காரியம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக அமையப்போகிறது. உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் சில சூட்சுமங்களை புரிந்து கொண்டாலே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய பிரபலமான நம்மளுடைய அறிமுகத்தாலே நல்ல உங்களுடைய முன்னேற்றம் ஏற்பட போது ஒரு செலவுகள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எதிர்பாராத சில நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் அமைப்போது. உங்களுக்கு இந்த பயனற்ற தேவையற்ற பேச்சுக்களை விதண்டாவாதங்களை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் சம்மந்த விஷயங்களில் கொஞ்சம் ஒரு மந்தநிலை ஏற்பட போது உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றவர்களை வாக்குறுதி அளிக்கும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியுமா முடியாதுன்னு யோசித்து பண்ணுங்கள். வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைய வருத்தப்படாதீங்க. வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பதே உங்களுக்கு சிறப்பு. 7 வந்து சனி பகவான், அதனால் கவனமாக இருங்க. வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசுவது பழகுவது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மணி நேரமும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள் அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய துணை வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியோடு சுபகாரியங்களை கலந்து கொள்ள போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி பழைய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் மேம்பாடு கிடைக்க போகுது. வியாபாரத்தில் பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. அலுவலகத்தை வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான சூழலை உங்களுக்கு ஏற்பட போகுது. அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு சுமூகமாக ஏற்பட போகுது. உங்களுக்கு ஒரு மாற்றம் பிறக்கும் நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களில் கொஞ்சம் அலைச்சலாக இருக்குங்க. அந்த அலைச்சல் ஏற்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வெளியூர்லேருந்து நல்ல ஒரு நல்ல செய்திலாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவருடைய தேவை இன்னும் தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. வியாபார பணி நல்ல ஒரு முன்னேற்றமும் தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றமும் லாபம் நல்லா பார்க்க போகிறீங்க. நீங்கள் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடினமான பணிகளையும் மிக எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு பணித்திறமை உங்கள்கிட்ட வெளியே காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. என்ன நினச்சினோ இது வரைக்கும் அந்த நினைத்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக எண்ணியவாறு நினைக்க முடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது ஒரு வரவு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்று உடன் இருப்பவெல்லாம் கொஞ்சம் யார் என்னென்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஏற்பட போகுது உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்க போகுது. குடும்பத்தை உங்களுக்கு மீதான நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நண்பர்களால் ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி வியாபாரத்துக்கிற நெளி சொல்ல நீங்கள் அறிந்து கொள்வதில் அந்த வியாபாரத்தை நீங்கள் ஈஸியாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பணிபுரிகிறது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதால பணிபுரியத்தில் நல்லா ஒரு அமைதியான நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மனசில் நீங்கள் நினைத்த சில ஆசைகள்லாம் கைகொடுக்கான சூழல் பிரகாசமாக ஏற்படுது உங்களுக்கு. தாமதம் விலகும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எந்த விஷயமும் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க. ஒரு பிளான் பண்ணி திட்டம் போட்டு செய்யணுமோ அந்த விஷயத்தில் எந்த விதமான தடையும் தொய்வும் இல்லாமல் சிறப்பாக முடிய போகுது உங்களுக்கு. வெளி வட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் அமையப்போகுது உங்களுக்கு. உங்களுடைய வீடு மற்றும் வாகனங்களை சரி செய்யக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தோட விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். உடல் மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்க தான் செய்யும், பார்த்துங்க நீங்கள். அதே மாதிரி இந்த வியாபாரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதால பணியத்தில் சூப்பராக இருக்க போது உங்களுக்கு. உழைப்புக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் செஞ்சிகப்பு நிறம். மகராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய சுபகாரியங்கள் சம்பந்தமாக அனைத்து கொஞ்சம் கைகூடி வரப்போகுது உங்களுக்கு. அரசு பணி இருக்கிற நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பும் விளையாட்டு போட்டியில் ஒரு தனிப்பட்ட ஆர்வத்தை ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த மாறுபட்ட அணுகுமுறையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. இதிலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டால் அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக முடியக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று நிதானமான பேச்சுக்கள், ஒரு ஒரு விஷயம் உங்களுடைய பேச்சு நிதானமான பேச்சுக்கள் மூலம் உங்கள் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. குழந்தையுடைய விருப்பங்களுக்கு என்னவோ அந்த விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய நிலை ஏற்படுது உங்களுக்கு. உங்களுடைய பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சி சரியாகக்கூடிய நாளாகவும், பொருளாதார சிக்கல்கள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. உங்களோட பணி செய்கிற நேரத்தில் உங்களுடைய அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போவதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் உங்களுடைய தன வரல கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு பார்த்துங்க. வாக்குறுதி அளிக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற வாக்குறுதி கொடுப்பதால் உங்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படும். ஒன்றா ஒன்றில் சனி ஜென்ம சனி இருந்தாலும் இங்கே வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற வாக்குறுதியை ஜாமீன் யாருக்கும் தயவுசெய்து கொடுக்காதீங்க. ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்க போகுது. அதை வாங்குவதற்கான சில முயற்சி பண்ண போகிறீங்க. அதில் ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் நுட்பமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் குழந்தையுடைய எதிர்காலம் சம்பந்தமான சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உங்கள் செயல்பாடில் இருந்து வந்த தயக்கங்கள் தலைகள்லாம் நீங்கி சுகமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகமும் நல்ல மாற்றத்தை பெற போனீங்க. மனதில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.